ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 879. ஓம் சகலாசிரய காமதுகே நமக. அண்டியவர்களுக்கெல்லாம் விருப்பங்களை அளிப்பவருக்கு நமஸ்காரம். ஏன் மனிதன் உயரிய சக்தியை வழிபடுகிறான்? அந்த சக்தி மனிதன் விரும்புவதை அளித்து அவனை துன்பத்திலிருந்து மீட்கும் என்ற எண்ணமே. அவ்வாறு அளித்து காக்க அந்த சக்தியை தூண்டக்கூடும் என்ற கருத்து. அந்த சக்தி கண்ணுக்கு தெரியாத தெய்வமாகவோ கண்முன் உள்ள மனிதனாகவோ அல்லது பிம்பமாகவோ எப்படி இருந்தாலும் இதுவே உண்மையான நிலை என சுவாமிஜி எழுதுகிறார். பாபா கண்முன் தோன்றும் ஒரு தெய்வீக சக்தி என மக்கள் புரிந்து கொண்டனர். ஆகவே தங்களுடைய கஷ்டங்கள் நீங்க, குறைகள் தீர மக்கள் அவரை நாடுவது சகஜமே. சுவாமிஜி மேலும் தெளிவாக எழுதுகிறார், இறைவனையோ ஒரு மகானையோ ஒரு தேவதையையோ அணுகுவது ஆர்தா அல்லது துன்பப்படுவனே அல்லாது சௌகரியம் இன்பத்துடன் வாழ்ந்து வரும் திருப்தி அடைந்த சந்தோஷமான மனிதன் அல்லவே அல்ல. இவ்வாறு தம்மை அண்டி வந்த இன்னும் வந்து கொண்டிருக்கும் எண்ணற்ற மக்களுக்கு இகத்துக்கான தேவைகளை அளித்து படிப்படியாக அவர்கள் மனதை பரத்தை நோக்கி திருப்பி விடுகிறார் பாபா. ஸ்லோகம் 880. ஓம் சகுண நிர்குண பிரக்மனே நமக. உருவத்துடனும் அருவமாகவும் இருக்கும் பரபிரம்மனுக்கு நமஸ்காரம். சீரடி துவாரகாமாயில் எண்சான் உடலுடன் காணப்பட்டாலும், அதாவது ஒரு உருவத்துடன் காணப்பட்டாலும், அதே சமயம் பல்வேறு இடங்களில் நிகழ்வதை பாபா அறிகிறார். பல்வேறு இடங்களில் உள்ள பக்தர்களின் துயரங்களை போக்குகிறார். அப்படி செய்வது அருவமாய் எங்கும் நிறைந்த பரம்பொருள் நிலையை எட்டிவிட்ட பாபா. பாபாவின் பௌதிகமான உடல் மறைந்து 100 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றும் இயங்கி வருவதை காண்கிறோம். பாபாவை நன்கு புரிந்து கொண்டு பாபாவின் வாத்சல்யத்தை பெற்று அவருடைய செல்ல பிள்ளையாக திகழ்ந்த ஜஸ்டிஸ் ரேகே அவர்கள் பாபாவின் உருவமாகவும் அருவமாகவும் இயங்கும் நிலை பற்றி எழுதுவது மிக தெளிவானது. அது நான் அறிந்தவரை அவர் வரையறையற்றவர். ஆம், உடலுடன் இருந்தவரை சதைகளால் ஆன உடற்கூறு காணப்பட்டது. அவ்வப்போது அந்த தோற்றமே நம் முன் காட்சி அளித்தது. ஆனால் பெரும்பாலும் அவரது அந்தமில்லா ஸ்வரூபமே என் முன் நிற்கிறது. அவரை ஒரு மானசீகமான அல்லது சூட்சமமான உருவினராக கருதினேன். அவ்வுருவில் அந்தமுள்ள ஸ்வரூபம் நேர்த்தியாக இணைந்து அவ்வப்போது அந்த ஸ்தூல வடிவம் நம் கண் முன்னே தோன்ற வழி வகுக்கிறது. இப்போது சரீரம் மறைந்து விட்டதால் அந்தமில்லா ஸ்வரூபமே சாய்பாபாவாக எஞ்சி நிற்கிறது. ஸ்லோகம் 881. ஓம் சஜ்ஜன மானச வியோம ராஜமான சுதாகராய நமக.
நல்லோர் இதயங்களில் சந்திரனை போல் பிரகாசித்து அமுதத்தை பொழிபவருக்கு நமஸ்காரம். சூரியன் சந்திரனை விட அதிக ஒளி பிரகாசம் அளிப்பவர். சூரியனிடமிருந்தே சந்திரன் ஒளியை பிரகாசத்தை பெறுவதாக கூறப்படுகிறது. அப்படி இருக்க ஏன் இங்கு சந்திரனுடைய பிரகாசத்தை கொண்டு வர வேண்டும்? சூரியனுடைய ஒளி தகிக்கும், வெப்பத்தை உண்டு பண்ணும். சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் குளுமையானவை, இதமளிப்பவை, வெப்பத்தை தணிப்பவை. பாபாவின் அருட்பார்வை இத்தகைய இதமான குளிர்ந்த கிரணங்களை பக்தர்கள் மீது வீசுகிறது. நல்ல பசி, அப்போது கிடைக்கும் உணவை அமுதமாக இருந்தது என சொல்கிறோம். பலவித தாபங்களுடன் பக்தர்கள் பாபாவிடம் வருகிறார்கள். பாபாவின் அருட்பார்வை மேலே பட்டவுடனே தாபங்களிலிருந்து விடுதலை பெற்றுவிட்ட ஒரு உணர்வு. ஆகவேதான் அந்த பார்வையின் ஒளி அமுதத்தை பொழிவதாக ஆகிறது. நல்லோர்கள் இதயங்களில் அமுதத்தை பொழியும் பாபாவின் பார்வை தீயவர்களின் இதயங்களில் உள்ள தீய எண்ணங்களை பொசுக்கி அவர்களையும் நல்லவர்களாக்கிவிடும். ஸ்லோகம் 882. ஓம் சத்கர்ம நிரதாய நமக. நல்ல செயல்களை புரிவதிலேயே உறுதியாக இருப்பவருக்கு நமஸ்காரம். மனிதர்களில் உயர்ந்தோர் என கருதப்படுபவர்கள் எதை எதை செய்கிறார்களோ அதையே மற்றவர்களும் செய்வார்கள். அவர்கள் எதை செய்து காட்டுகிறார்களோ அதையே மனித சமுதாயம் பின்பற்றி நடக்கிறது என ஸ்ரீகிருஷ்ணன் பகவத்கீதையில் கூறுகிறார். அவருக்கு காரியங்களிலும் ஈடுபட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆயினும் உலகுக்கு வழிகாட்டுவதற்காக செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அவர் ஆற்றும் செயல்முறையை மனித குலத்திற்கே எடுத்துக்காட்டாக இருந்து எல்லோரும் அந்த வழியையே பின்பற்றுகிறார்கள். முற்றிலும் துறந்த, எந்த விதமான பற்றோ தேவையோ இல்லாத பக்கீரான பாபாவிற்கு செயல்களில் ஈடுபட அவசியம் இல்லை. இருப்பினும் தம்மிடம் வரும் பக்தர்களுக்கு நல்லதொரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்ற கருணை உள்ளத்துடனேயே பாபா நல்ல செயல்களையே புரிவதில் உறுதியாக இருந்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.